நல்ல வார்த்தை ஏற்கனவே வந்துட்டு போனேன்டா.
ஆமாங்க.
நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக வந்துட்டு போனேன் இல்லை?
ஆமாம்.
சரி இருடா பார்க்குறேன், அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டு போன பிற்பாடு.
சொல்கிற வார்த்தை புரியல. நல்ல வார்த்தை ஏற்கனவே வந்துட்டு போனேன்னு தான் கேட்டேன், அப்படித்தானே?
ஆமாம், ஆமாம்.
சரி, நல்ல வார்த்தை கேட்டுடா. உன் வீட்டில் போய் பார்த்தேன், ஏதாவது தென்படுதா பார்க்கணும். நல்ல வார்த்தை கேட்டு அடிமேல அடி விழுந்துக்கிட்டே தென்படுதுடா.
ம்.
நல்ல வார்த்தை யாராவது செஞ்சுட்டு போனாங்களா? உண்மையிலே அப்படிதான் காட்டு. நல்ல வார்த்தை கேட்டுடா. அப்படி யாரா அது? நல்ல வார்த்தை அதாவது
என்னால் எதுவுமே பண்ண முடில. நீ தான் எனக்கு உதவி செய்யணும்.
இருடா. அதாவது இந்த முட்டைக்கோழி இருக்குல்லடா, நான் சொல்கிற வார்த்தை காதில் வாங்க.
ஆமாம். ஆ.
முட்டைக்கோழி இருக்குல்ல, இந்த முட்டைக்கோழியால், அதாவது இந்த முட்டை இடும்ல, முட்டை இடு, அதை பேர் என்ன சொல்லுவாங்கடா, முட்டைக்கோழி.
ஆமாம். ஆமாம், பொட்டைக்கோழி.
அதான் அவ்வளோதான் சொல்கிற வார்த்தைக்குள்ள.
ஆ. ஆமாம்.
அந்த கோழியால் உங்கள் வீட்டுக்கு செஞ்சுட்டு இருக்காங்கடா.
ஆ.
அதாவது இந்த மாந்திரிகம் பண்ணுறாங்கல்ல, அவங்க கிட்ட போயிருக்காங்க.
ஆமாம். ஆ.
அது நல்ல வார்த்தை யார் அப்படின்னு பார்த்தா ஒரு பெண்ணடியாவை காட்டுது.
ம். பெண்ணுன்னா யார்? பங்காளி எல்லாம் மாமன்.
இருடா சொல்லிக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டே தான் சொல்கிறேன்.
ஆ, சொல்லுங்கள்.
ஒரு பெண்ணடியாவை காட்டுது.
ஆ.
அந்த பெண்ணடியா யார் அப்படின்றத பார்த்தேன்.
ஆ.
அதாவது நல்ல வார்த்தை, உன் வீட்டுக்கு சரியா சொல்ல போனால் உன் சொந்தம் தான், உனக்கு சொந்தம் தான் அது.
ஆ.
அதில் அதாவது முறை கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அத்தை முறை இல்லாமல் சித்தி முறையில் வருது.
ஆ. ஆ.
சொல்கிற வார்த்தை புரியுதா?
ஆ.
அது கிட்டத்தட்ட உன் வீட்டுக்கு அருகில தான் காட்டுது, ஆளுமே அருகில தான் காட்டுது.
ஆ.
சொல்கிற வார்த்தை புரியுதா?
ஆ. அங்கே ஆண் வாரிசு இருக்கா இல்லையா?
இருடா, இருடா, சொல்லிக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிட்டு தான்டா சொல்லிக்கிட்டு தான்டா இருக்கேன்.
ம். ஆ, சரி.
இல்லை நீ கேட்கறதுக்கு வேணா பதில் சொல்கிறேன், அப்படி வேணா சொல்லவா?
இல்லை இல்லை, சொல்லுங்கள். சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
என்னை பார்த்து சொல்ல விட நான் தான் பார்த்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆ, சரி.
சொல்கிற வார்த்தை புரியல? அப்படி பார்த்து அருகில தான் காட்டுது அதுவும்.
ம்.
சொல்கிற வார்த்தை புரியல? அதாவது அவங்க குடும்பத்தில் இப்போ பார்த்தோம்னா ஒரு 3 பேர் தான் அவங்க குடும்பத்தில் காட்டுது. மொத்தமே 3 பேர் தான் இருக்காங்க.
ம்.
சொல்கிற வார்த்தை புரியுதா?
ம்.
அந்த 3 பேரும் நல்ல வார்த்தை இருக்கணும். அதாவது உங்கள் குடும்பத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல அவங்க இருக்கணுமாம்டா.
ம்.
சொல்கிற வார்த்தை புரியுதா? அப்போ உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம்.
அதாவது நல்ல வார்த்தை உடல் ரீதியாக பிரச்சனை வருது.
ஆமாம்.
அதே போல் எங்கேயுமே போக முடியல. போனால் தடுக்கி விழுகிறோம், போனால் அடி விழுந்து தான் வர்றோம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
சொல்கிற வார்த்தை புரியுதா? நீ கூட 2 தடவை விழுந்துட்டேடா.
ஆமாம். ஆமாம்.
இப்போ கூட வீட்டில் ஒரு ஆளுக்கு அடி விழுந்துருக்கடா.
ஆமாம்.
நல்ல வார்த்தை சரியாகி கொடுத்துறேன்.
சரி.
நான் சொல்கிறத போய் செஞ்சிரு.
சரிங்க.
அதாவது நீ என்ன செய்யறேன்னா, பூசணி வாங்கிக்க. அந்த வெண் பூசணின்னு சொல்லுவாங்க, வெண் பூசணி.
ஆமாம், ஆமாம்.
அந்த பூசணி வாங்கிக்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட நல்லா வார்த்தைக்கு 7 எருமைக்கு சமம்.
எருமக்கடா. ம்.
எத்தனை எருமைக்கு?
7 எருமை.
7 எருமைக்கு சமம். அது வெண் பூசணி வாங்கிக்க, மறந்துடக்கூடாது.
ம். ஓகே. ஓகே.
நான் சொல்கிற நாள் அது செய்யும், மறந்துடக்கூடாதா?
சரிங்க.
அதில் சின்னதாக ஹோல்ஸ் பண்ணிக்க, ஓட்டை போட்டுக்க.
ஓகே.
அதில் மஞ்சள் குங்குமம்லாம் போட்டுக்க, மறந்துடக்கூடாது.
ஓகே.
வேறு எதுவும் போடாத, காசெல்லாம் போட்டுறாத.
ம். ஓகே.
மஞ்சள் குங்குமம் சொல்கிற போது அதை நல்லா வார்த்தைக்கு வீட்டு முன்னால் நின்றுக்க.
ஓகே.
நான் சொல்கிற அன்னைக்கு செய், இன்னைக்கெல்லாம் இல்லை.
ம். சரி.
வர்ற வியாழக்கிழமை
ஓகே.
நேரம் குறிப்பிடுறேன், அந்த நேரத்தில் செய், மறந்துடக்கூடாது.
ஓகே. சரி. சரி.
நீ வீட்டில் இருப்பியா?
வீட்டில் கண்டிப்பாக அன்றைக்கி போட்டு இருக்குங்க, வீட்டாண்டே இருக்கிறேன்.
இரு. மதியம் சரியா அந்த நேரம் ராகு கால நேரம்.
ஆ.
அது எப்படின்னு தெரியுமா? ராகு கால நேரம் எப்படா மாலை?
வியாழக்கிழமை 1:30 to 3.
எத்தனை மணி?
1:30 to 3.
Rahu காலம்.
ஓகேங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சொல்கிற வார்த்தைக்குள்ள அந்த ராகு காலத்தில் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்.
ஓகேங்க. ஓகே. சரிங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்க.
சரிங்க.
வியாழக்கிழமை மறந்துடக்கூடாது.
ராகு காலத்தில் செய்யணும். ஓகே.
அதை வீட்டுக்குள்ளே எல்லா அதில் சூடத்தை பொருதிக்க, வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் காட்டு.
ஓகே. சரிங்க.
வீட்டுக்கு வெளியில் ஏதாவது வாகனங்கள் எது இருந்தாலும் சரி, அதே போல் நல்லா பட்டி தொட்டியெல்லாம் போய் காட்டு.
ஓகேங்க. ஓகே.
சொல்கிற வார்த்தை புரியுதா?
ம்.
வீட்டையும் சுற்றிரு.
ஓகேங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரையும் நிப்பாட்டிக்க.
ஓகே.
அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களாம் இருக்கதா நினச்சிக்க.
சரிங்க. சரிங்க.
அப்படி அப்படி சுற்று, வலதுபுறமாக 3 தடவை அப்படி சுற்று.
ஓகேங்க.
வீட்டையும் பார்த்து 3 தடவை சுற்றிரு, வீடு வாசலை பார்த்து.
ஓகேங்க.
இதை கொண்டு போய் நல்லா வார்த்தையில் முச்சந்தி இருக்குது உனக்கு, வலது சைடில் இருக்குது முச்சந்தி.
ஓகேங்க. ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க.
சொல்கிற வார்த்தைக்குள்ள அங்கே கொண்டு போய் அதை உடைச்சிரு.
சரிங்க.
மறந்துடக்கூடாது. உடைச்சிருந்தா உன் கையில் ஒரு கனி கொடுத்தேப்ப.
உடச்சிட்றேங்க. ஆமாங்க.
இந்த கனியை வீட்டு வாசல் முன்னால் நின்றுக்க, ஒரு சூடத்தை ஏற்று காலால் வீட்டு வாசல் முன்னால் நசுக்கி விடு.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க.
இதை புடி. நல்லா வார்த்தை கேட்டணும். அதாவது வீட்டுக்கு பாதிப்பு வர்றதை, வீட்டுக்கு ரத்த பாதிப்புகள் இருக்கிறத எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு தான் அந்த பூசணி செய்ய சொல்லியிருக்கேன்.
ஆ.
சொல்கிற வார்த்தையில் அதை தடுக்கிறது.
ஓகே.
இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
இந்த கனியே நல்லா வார்த்தை கேட்டணும். மஞ்சள் துணியில் வீட்டு நிலையில கட்டிடு.
சரிங்க.
ஏற்கனவே உனக்கு கட்ட சொல்லி கொடுத்துருக்கேன், அதை அவுத்துரு, இதை கட்டிடு.
ஆமாம். அவுத்துட்டு இதை கட்டிடணும். ஓகேங்க.
இதை உடலுக்கு பயன்படுத்து, வீட்டில் இருக்க எல்லாரும் கொடு, நீயும் பயன்படுத்து, சாப்பிட பயன்படுத்து.
சரிங்க. சரிங்க. சரி. சரி.
சரி, இதுக்கு பலன் இல்லையா?
ஆமாம். எனக்கு ஒரு அடிச்சு, ஆமாம், ஒன்று என்ன என் குடும்பத்தை அழிச்சிரு, இல்லாட்டினா நான் போயிடுறேன்.
இதை அடிச்சு தூக்க முடியாதா? ஏறா இந்த அப்படி அடிச்சு தூக்குறேன். இதை செய்கிறவனத்தை நான் போய் பார்க்க வேண்டியது இருக்கு.
சரிங்க.
சொல்கிற வாரத்துக்குள்ள முதல்ல அங்கே போகிறேன், அங்கே போய் குடைச்சல கொடுக்குறேன்.
சரிங்க. சரிங்க.
சொல்கிற வார்த்தை புரிஞ்சா?
சரிங்க.
அதாவது மாந்திரிகம் பண்ணுறான்னு சொன்னேன் இல்லையா, அவனை போய் நான் குடைச்சல் கொடுக்குறேன்.
ஆமாங்க.
அதாவது அவனை போய் தூண்டுறேன், அவனுக்கு சக்தி இழக்க வைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் அவன் செஞ்ச அந்த மாந்திரியத்தை சக்தி இழக்க வச்சிருவேன். சொல்கிற வார்த்தை புரியுதுல?
சரிங்க. சரிங்க.
இதை நீ செஞ்சிடணும், மறந்துடக்கூடாது, கவலையப்படாத.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் இதை நெரசம் தண்ணியில் கலந்துக்க, இந்த விபூதியை வீட்டில் தெளி.
சரிங்க.
அதே போல் கோமையை வாங்கி வச்சுக்க, அதை வீட்டில் தெளி, மறந்துடக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டில் சாம்பிராணி போடு.
சரிங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியணுங்க.
வேற என்ன வேணும்?
ஒன்று அடித்து தூக்கணும் அவனை.
ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனடா. போயிட்டு வா.
யாராக இருந்தாலும் அடித்து தூக்கணும்.
போயிட்டு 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 வா.